பெண் பார்க்கிறது முதல் கொண்டு நீங்க மார்க்கப்பட்டுள்ள பிள்ளையை தேர்வு செய்யுங்கள் உங்களோட மகனுக்கு. அதே மாதிரி உங்களோட மகளுக்கு நல்ல மார்க்கப்பட்டுள்ள கணவனை தேடுங்கள். அதே மாதிரி நீங்க அவளை முடிக்கிற அளவுக்கு மார்க்கப்பட்டுள்ளவளா இருக்கணும். விளங்குதா? நீங்க வந்து அலி ரலியல்லாஹு மாதிரி இருந்தா பாத்திமா ரலியல்லாஹு மாதிரி எதிர்பார்க்கலாம். நீங்க அபூஜஹல் மாதிரி இருந்தா விளங்குதா? அப்ப அதனால அந்த தைரியம் இருந்தா நான் மார்க்கப்பட்டுள்ளால் குர்ஆன் சுன்னாக்கு வெளியே போக மாட்டேன், எனக்கு இப்படி ஒரு பெண் தேவை, நான் உங்களோட மகளை நான் அப்படி நான் விரும்புகிறேன்னா என் உள்ளத்துல ஒரு ஆசை இருக்கு, முடிச்சுதாங்கன்னு போய் கேளுங்க. உண்மையாக அவர் நல்ல மார்க்கப்பட்டுள்ளவராக இருந்தா முடிச்சு கொடுப்பார். அப்ப அது தவறு கிடையாது. அதே மாதிரி ஒரு பெண் பிள்ளை கேள்விப்படுறாரு, இந்த இப்படி ஒரு ஆள் இருக்கிறார், வாப்பாட்ட சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். பெண்களை நீங்க நிர்பந்திக்காதீங்க. நான் சொல்றவனை தான் நீ முடிக்கணும்னு பெண்களை நிர்பந்திக்காதீங்க. உங்களுக்கு ஆசை இருப்பதை போன்று அவர்களுக்கும் ஆசை இருக்கும். அதற்காக வேண்டி இஸ்லாத்துல பிறமத கலாச்சாரத்தை போல காதலிக்கிறது என்பது, தகாத முறையில பேசுறது என்பது, தகாத முறையில பார்க்கிறது என்பது, உணர்வை தவறாக வெளிப்படுவது ஹராம்.